ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்றைக்கி நாம் இந்த மாதிரி அரிசியெல்லாம் வாங்குவோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பையில் வாங்குவோம். 5 கிலோ, 10 கிலோ, இல்லைன்னா 20 கிலோ இந்த மாதிரிலாம் வாங்குவோம். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், அரிசி எடுத்து வச்சுட்டு நம்ம எப்போயாவது ஒரு பை 2 பை யூஸ் பண்ணுவோம். மிச்சத்தை நம்ம அப்படியே வீட்டில் பத்திரமா வச்சுருப்போம், எதுக்காக தேவைப்படுன்ட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி அரிசி சாக்கெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட்டாக வச்சுருக்காம வீட்டுக்கு நம்ம எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க இப்போ அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம கிச்சனில் செல்ஃப் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு ஸ்கேலாலேயோ இல்லை டேப்பாலேயோ அளந்துட்டு நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ எத்தனை செல்ஃப் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட போடலாம். நம்ம அந்த செல்ஃபில் வந்து ஃப்ரிட்ஜு மேலே இதை அந்த கிளாஸ் மேலே இதை ஒன்று அப்படி போடலாம். போடும்போது நமக்கு வந்து அந்த கிளாஸ் வந்து அழுக்காகாமல் இருக்கும். மாவு இதெல்லாம் வச்சுட்டு எடுக்கும்போது அழுக்காகாமல் இருக்கும். மாவுலாம் பொங்குச்சுன்னா கூட இது மேலேயே பொங்கிடும். பொங்கிட்டு நம்ம அப்படியே எடுத்து கழுவிக்கலாம். இப்போ இது மாதிரி செல்ஃபில் கட் பண்ணி போட்டுடணும். இப்போ போட்டுட்டு நம்ம வந்து இப்படி டப்பாலாம் வச்சுட்டு நம்ம இப்படி இழுத்தோம்னா இப்போ இந்த கவர் பிளாஸ்டிக் பேப்பர் வந்து நவுந்து வரும். இப்படி நம்ம டப்பாலாம் எடுக்கும்போது இப்படி நவுந்து வரும். அந்த மாதிரி நவுந்து வராமல் இருக்கிறதுக்கு, இப்போ நவுந்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம டேப் வச்சு ஒட்டிடணும். பக்கத்து பக்கத்தில் அப்படியே டேப் வச்சு ஒட்டிடணும். இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டோம்னா இப்போ இந்த கவர் வந்து நம்ம டப்பாலாம் வச்சுட்டு எடுக்கும்போது நவுந்து வராமல் இருக்கும். அடுத்தது நம்ம இது மாதிரி பாத்திரம் கவுத்து வைக்கிற ஸ்டாண்டு வச்சுருப்போம். இப்போ அந்த ஸ்டாண்டெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி சும்மா கம்பியில தான் பாத்திரத்தெல்லாம் கவுத்து வைப்போம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம அரிசி சாக்கு பையை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி போடும்போது நமக்கு வந்து அந்த ஸ்டாண்டும் சீக்கிரம் துருப்பிடிக்காமல் இருக்கும். இது மாதிரி 20 கிலோ பையெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து 2 பையை கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பையை கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதெல்லாம் காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மிளகா, கொத்தமல்லி, வத்தல், வடகம் இதெல்லாம் காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக 2 பை 3 பை கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம காய வச்சிருக்க அப்புறம் கூட இதை அலசிட்டு அழுக்காயிடுச்சுன்னா அலசிட்டு கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் அப்புறம் இது காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது மாதிரி ஒரு 28 கிலோ சாக்கு பையை எடுத்துக்கணும். அரிசி பையை எடுத்துட்டு இது ஃபுல்லாக பிரிச்சுட்டு இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ இதில் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாதியை எடுத்துக்கணும். இப்போ இது மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கணும். சமமாக மடிச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ண பக்கம் நான் அந்த பக்கம் வச்சுக்கிட்டு இப்போ டேப்பால் அகலத்தில் 5 இன்ச்சு வச்சுக்கணும். ஒரு சாக்பீஸாலேயோ இல்லை பேனாவிலையோ 5 இன்ச்சு அளவுக்கு கோடு போட்டுக்கணும். அடுத்தது இந்த உயரத்தில் 7 இன்ச்சு, 7 இன்ச்சு இல்லை 8 இன்ச்சு இப்படி போட்டுட்டு இந்த பக்கம் கட்டமாக அப்படியே கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுட்டு 1 இன்ச்சு இப்படி கூட வச்சுட்டு இந்த ஓரத்தில் இப்படி இப்படி வச்சுக்கணும். இப்போ நம்ம இதில் கோடு போட்டதில் அப்படியே கட் பண்ணிக்கணும். இது மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இப்போ இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுனா, நம்ம பாத்திரம்லாம் கழுவும் போது சிங்க்லேருந்து நமக்கு வந்து வயிற்று பக்கம் தண்ணி அடிக்கும். தண்ணி மேலே தெரிச்சு தெரிச்சு நமக்கு நைட்டியெல்லாம் வீணாக போயிடும். அதுக்கு நம்ம இதை வந்து ஏப்ரான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து கட்டுறதுக்கு வந்து என்ன செய்யணும், நம்ம இந்த மாதிரி பாவாடை நாடாக இருந்தால் எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி எடுத்துட்டு, இல்லை வேற ஏதாவது சுடிதாரில் இருக்க பேண்ட்டில் இருக்க நாடா வேற ஏதாவது பழசாக இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு டேப்பு வச்சு ஒட்டிக்கலாம், இல்லை கம் வச்சு ஒட்டிக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி ஸ்டாப்லர் வச்சுட்டு பின்னு போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி பின்னு போட்டுக்கலாம். ஒரு அரை மீட்டர் அளவுக்கு விட்டுட்டு இந்த பக்கமும் அது மாதிரி பின்னு போட்டுடலாம். இப்போ பேக்கில் கட்டுறதுக்கு நம்ம இது மாதிரி சைட்லேயும் இந்த மாதிரி நாடா வச்சு பின் போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி பின் போட்டுடணும். இப்போ நமக்கு வந்து ஈஸியாக அரிசி சாக்கு பையில் ஒரு ஏப்ரான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாத்திரம் விளக்கும் போது நமக்கு வந்து நைட்டிலாம் தண்ணி படாமல் நைட்டி வீணாகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் வச்சுருக்கிற அரிசி சாக்கு பையை வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருளாக செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஏப்ரான்லாம் நம்ம வந்து காசு கொடுத்து தான் வாங்குவோம். இப்போ இது மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இதுக்கு வீணாக போயிடுச்சுன்னா கூட நம்ம இது மாதிரி அடிக்கடி செஞ்சு வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் இந்த ட்ரே மேலே கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ட்ரேயில் இது மேலே தான் வைப்போம். நம்ம மாவு வேறு ஏதாவது வச்சோம்னா இது மேலே தான் வைப்போம். இப்போ இது மேலே நம்ம இது மாதிரி ஒரு கவரை கட் பண்ணி போட்டுட்டோம்னா இந்த ட்ரேவும் அழுக்காகாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை அழுக்காயிட்டா கூட இந்த கவரை மட்டும் எடுத்துட்டு கழுவிட்டு நம்ம திருப்பி இது மேலே போட்டுக்கலாம். மாவுலாம் பொங்கிட்டா கூட நம்ம இதை மட்டும் எடுத்துட்டு கழுவிட்டு திருப்பி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்போ இது கொஞ்ச நாள் ஆனால் வீணாக போனால் கூட நம்ம வேறு அரிசி கவர் பை இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ இது மாதிரி ஒரு பாதி அரிசி கவரை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக மடிச்சுக்கணும். சமமாக ரெண்டாக மடிச்சிடணும். இப்போ மடிச்சுட்டு இப்போ இந்த மடித்த பக்கத்தில் இந்த ஓரத்தில் 2 இன்ச்சு இந்த நீட்டில் உயரத்தில் 2 2 இன்ச்சு போட்டுக்கணும். சாக் சேலை கோடு போட்டுட்டு இந்த மாதிரி கட்டமாக போட்டுக்கணும். அது மாதிரி இந்த பக்கமும் போட்டுக்கணும். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் கத்திரிக்கோளால் கட் பண்ணிடணும். மாதிரி கட் பண்ணிடணும். அது மாதிரி இந்த பக்கமும் கட் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊசி நூல் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு பக்கமும் கையால் தைச்சிக்கலாம். இல்லை மிஷின் இருந்தால் கூட மிஷினில் தைச்சிக்கலாம். இல்லை கம் இருந்தால் ஒட்டிக்கலாம். இப்போ இது மாதிரி தைச்சிடணும். தைச்சிட்டு அடுத்தது இந்த கட் பண்ணதை இப்படி நேராக வச்சு தைக்கணும். இப்படி இருக்கிறத இப்படி இந்த பக்கமாக இப்படி வச்சு தைக்கணும். இப்போ இதை மாதிரி தைச்சிடணும். இப்போ திருப்பிக்கணும். இந்த பையன் உள்பக்கமாக திருப்பிக்கணும். இப்போ இது மாதிரி திருப்பிடணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து கிரைண்டர் மூட்டுறதுக்கு இல்லை தையல் மிஷின் மூட்டுறதுக்கு இந்த மாதிரி கவர் மாதிரி போட்டு மூடிக்கலாம். கிரைண்டரை மூடிக்கலாம், தையல் மிஷின் மூடிக்கலாம் இந்த மாதிரி வச்சுட்டு. இல்லைன்னா நம்ம வந்து இதில் ட்ரெஸ் எல்லாம் கூட மடித்து வச்சுக்கலாம். இங்கே வந்து கிரிப்பாக இருக்கிறதுக்கு அடியில் ஒரு அட்டையை கொடுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் கூட மடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி அடியில் ஒரு நல்ல அட்டையை கொடுத்துடணும். நல்லா கொஞ்சம் நல்ல மொத்தமாக இருக்க அட்டையை அடியில் வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இது மாதிரி நம்ம ட்ரெஸ் எல்லாம் கூட மடித்து வச்சுக்கலாம். மடித்து செல்ஃபில் வச்சுக்கலாம். நம்ம தனித்தனியாக வச்சு கலைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம மடித்து வச்சுக்கலாம்.
இப்போ நான் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.